Hello everyone. So comment செக்ஷனில் ஒரு பேரண்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஒரு நைன் மந்த்ஸ் ஓல்டு பேபி ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ரன்னிங் நோஸ் அண்ட் காஃப் இருக்குது, இவங்களுக்கு ஏதாவது பிளட் டெஸ்ட் பண்ணணுமா? ஸோ இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வந்து இம்யூன் டெஃபிஷியன்சி எதுவும் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்விரான்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நிறைய கோடிக்கணக்கான புது புது வைரஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வைரஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு நைன் மந்த்ஸ் டென் மந்த்ஸ் பேபிஸ்க்கு இம்யூனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்போஷர் எவ்வளோ அதிகமாக இருக்கோ, இப்போ நீங்கள் வந்து ஒரு க்ரௌடட் பிளேஸ்க்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற கிட்ஸ் யாராவது உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த கிட்ஸுக்கு வந்து இன்ஃபெக்ஷனை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஃபெக்ஷன் வரும். இதனால நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி வேறு எதுவும் கண்டுபிடிக்கணும். இம்யூன் டெஃபிஷியன்சி மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்து எப்போ நீங்கள் யோசிக்கணும்னா ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன், அதாவது குழந்தைக்கு வந்து தொடர்ந்து நிமோனியா இருக்குது, அட்மிஷன் தேவைப்படுது, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் நிமோனியாஸ் அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் இம்யூன் டெஃபிஷியன்சி பற்றி நீங்கள் யோசிக்கணும். இந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் தேவையான அளவு பேலன்ஸ்டு டயட், நல்ல ப்ரோட்டீன், ஃபேட்டு, மைக்ரோநியூட்ரியன்ஸ் இந்த மாதிரி பேலன்ஸ்டு டயட் அண்ட் சம்மரில் வந்து நிறைய அடிக்குவேட்டான லிக்விட் கண்டென்ட், தண்ணியும் நிறைய கொடுத்தீங்கனாலே நைன்ட்டி பர்சன்டான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரிசால்வ் ஆகிடும். Frequent cold for a young child வந்து கம்ப்ளீட்லி நார்மல். இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய தேவையில்லை. Thank you.